ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, புலவர்கள் பேரு, அவங்களுக்கான அடைமொழி, அது எப்படி ஈஸியா மைண்ட்ல வச்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். எல்லா கொஸ்டின்ஸுமே வரும். இந்த மாதிரி அழைக்கப்பட்டவங்க யாரு, இந்த மாதிரி தமிழ் வியாசர் என்று அழைக்கப்பட்ட புலவர் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கேட்பாங்க. அதை ஈஸியா எப்படி மைண்ட்ல வச்சுக்கிறதுன்னு தான் இந்த டிப்ஸ்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் அதிகம் கூடும் இடம் கல்யாணம். ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். தமிழ் வியாசர், தமிழ் அப்படின்றது நமக்கு நம்பிக்கையான ஒரு மொழி. ஓகேங்களா? ஸோ தமிழ் வியாசர்ன்றது நம்பியாண்டார் நம்பி. இகமதி சன்னியாசி, சன்னியாசி அப்படின்னாலே நமக்கு முனிவர்கள் அப்படின்றப்பதான் அவங்க சன்னியாசியா போவாங்க. ஸோ வீரமா முனிவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மறைநூல் புலவர் ஜியு போப். மறை போ, மறைஞ்சு போ அப்படின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மறைநூல் புலவர் ஜியு போப். ஓகேங்களா? திராவிட சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். தி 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 வருது பாத்தீங்களா? திராவிட சாஸ்திரினா பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிறிஸ்தவ கம்பர் அப்படின்றப்ப கிறிஸ்தவ இங்க கிருஷ்ணபிள்ளை. ஓகேங்களா? கிறிஸ்தவ கம்பர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா HA. Krishnapillai. ஓகேங்களா? பன்மொழி புலவர், பன்மொழி புலவர் அப்படின்றப்ப அப்பாதுரை என்ற மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பன்மொழி அப்படின்னாலே ஒண்ணு அதுக்கு மேல. ஓகேங்களா? அப்ப அப்பாதுரை மீனாட்சி சுந்தரனா. நெக்ஸ்ட் பிள்ளை தமிழ் இயக்கத்தின் முன்னோடி யாருன்னா பிள்ளை தந்தை. இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, தந்தை பெரியார். பிள்ளை தமிழ் இயக்கத்தின் முன்னோடி யாரு? தந்தை பெரியார். இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.